ஆத்மனின் அன்பு வணக்கங்கள். சென்னை முழுவதும் பரவலாக நேற்று நள்ளிரவு மழை கொட்டி தீர்த்துள்ளது. ஐயோ பயப்படாதீங்க, கொட்டி தீர்த்துள்ளது அப்படின்னா நம்ம டிசம்பரில் வெள்ளம் வருமே அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு நல்ல ஜாலியான மழை, இதமான மழை, அந்த மாதிரியான ஒரு மழை நேற்று நைட்டு பெஞ்சிருக்கு. ஆமாம், நான் கூட நேற்று நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது சத்தம் கேட்டுட்டு இருந்துச்சு. என்ன இந்த நேரத்துக்கு சத்தம் கேட்குது அப்படின்னு பார்த்தா மழை பெய்கிற சத்தம் தான் கேட்டுச்சு. காலைல எழுந்து பார்த்தா ரோடே ஈரமாக இருக்குது. ஆமாம் சூப்பர் அப்படின்ட்டு பார்த்தா, ஏய் நாளைக்கு பொங்கல் வேறு இருக்குல்ல, இப்போ நீ மழை வந்து என்ன பண்ண போகிற அப்படின்ட்டு வேற சில பேர் வந்து ஆச்சரியமாக கேட்டுட்ருக்காங்க. ஏன்னா வழக்கமாக தீபாவளி தீபாவளி வந்து மழை பெஞ்சு வெடி போட விடாமல் நினச்சி விட்டுட்டு போயிடுவேன். இப்போ பொங்கலுக்கும் வந்து பொங்க பானை வைக்க விடாம பண்ண போறியா அப்படின்றது தான் இன்னும் சில பேரோட கேள்வியாக இருக்குது. ஆனாலும் மழை வரட்டுமாப்பா, வந்தால் நல்ல விஷயம் தானேப்பா, இப்போ லீவில் தானே இருக்கோம், நம்ம என்ன பறந்து பறந்து ஆஃபீஸ்க்கு அப்போ போகிறோம் அப்படின்னும் சில பேர் அதை என்ஜாய் பண்ணிட்டுருக்காங்க. பள்ளி செல்லும் குழந்தைகளோ, எப்பா லீவு விட்ட அன்னைக்கு ஏன் வர, நீ மற்ற நாளில் வந்தனா எங்களுக்கு அது லீவ் கிடைக்கும்ல, அப்பப்போ வருவல்ல டிசம்பர்லலாம் திடீர் திடீர்னு வருவேன் வருவேன்னு சொல்லுவாங்க, எங்களுக்கு லீவும் விட்ருவாங்க, ஆனால் நீ வரமாட்டே, அன்னைக்கு பார்த்து வெயில் அடிப்ப. அதே மாதிரி பண்ணலாம்ல. இப்போது அது லீவு நாளாக இருந்தால் எங்களுக்கு இன்னும் ஹாப்பியாக இருக்கும்ல. அதாவது வீக் டேஸில் எங்களுக்கு ஆல்ரெடி ஸ்கூல் அப்படின்னு சொல்லப்பட்ட அன்னைக்கு நீ வருவேன் வருவேன் அப்படின்றதுனா எங்களுக்கு லீவ் விட்ருப்பாங்க. ஒரு மாதிரி கருமேகங்கள் சூழ்ந்து அப்படி வந்து ஒரு படம் காட்டினேன்னா அன்றைக்கி நாங்கள் ஜாலியாக இருந்திருப்போம். ஆனால் இப்போ ஏற்கனவே 8 நாள் லீவ் விட்ருக்காங்க, இப்போ வந்து நீ பெஞ்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு குட்டி குழந்தைங்கள்லாம் மழையோட கோவப்பட்டுட்டு இருக்க நேரத்தில் விவசாயிகள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. ஆமாங்க, அதாவது தை மாதம் பிறந்து விட்டது, தை பிறந்தால் வழி பிறக்கும் தங்கமே தங்கம் அப்படின்னு நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ விவசாயிகள் எல்லாருமே தங்களோட வேளாண்மையை ஆரம்பிப்பாங்க. அதுக்கு இந்த மழை வந்து நல்ல ஒரு துவக்கமாக இருக்கும் அப்படின்னு அவங்களோட மகிழ்ச்சியை தெரிவித்து வர்றாங்க. எப்பா ஏய் சென்னையில் ஒரு நாள் நைட்டு மழை பெஞ்சிருக்கு, அதுக்கு இவ்வளோ பில்டப்பா, தமிழ்நாடு ஃபுல்லாக பெய்யணும், எல்லா விவசாயிகளும் பயிர்களை செழிப்புற்று வளர வைக்கணும், அதெல்லாம் இருக்குல்ல, நீ பாட்டில் எதுக்கு அடிக்கிட்டு போகிற அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. இனிமேல் மழை வரும் அப்படின்னு நம்ம நம்புவோம். வரும்னா நம்ம டிசம்பரில் பார்ப்போமே அந்த மாதிரி புயல் மழை, பேய் மழை, வெள்ள மழை இல்லை, நல்ல மழை நான் சொல்கிறேன். ஏன்னா மழை இல்லைன்னா மனுஷனால் வாழ முடியாது. வெயில் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மழையும் நமக்கு தேவை. அது அளவாக பெய்யும் போது நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீர் இன்றி அமையாத உலகு அப்படின்னு நம்ம ஐயன் வள்ளுவன் சொல்ல மாதிரி உலகத்தோட அடிப்படையே நீர் தான், உலகத்தோட படைப்புக்கே நீர் தான் பிரதானம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக மழையை மகிழ்ச்சியாக வரவேற்று நல்லா இந்த விடுமுறை தினங்களை எல்லாரும் ஜாலியாக கொண்டாடுங்க. எல்லோருக்கும் பொங்கல் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இது போன்ற தகவல்களுக்கு ஆத்மனோடு இணைந்திருங்கள். நன்றி.